ஆனா நிலா பிறந்தப்போ அவங்க அப்பா கொஞ்சம் சொன்னா சக்கரை ஏ பக்கரை ஏ மக்கரை இப்படிதான் கொஞ்சம்.
பக்கரை
நீங்க இப்ப பாரு லேட்டஸ்ட் மாடல் உங்க அப்பா குஞ்சுமணி.
என்னது?
அப்படி சொல்லாதுன்னு சொல்கிறேன்ல. எங்கள் என் அத்தான் சொல்கிறது, எங்கள் அத்தான்.
அப்படி
யார் அப்புவையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா ஊர்லேருந்து வந்திருக்கா. நிறைய பேர் வேற கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, உங்க அக்கா வந்து எங்க காணோம், உங்க தம்பியை தம்பியை பார்க்கவே வரலையே, பதினாறுக்கும் வரலையே, எங்க எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதனால அஞ்சு மாசம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கா.
ஏ
அது தம்பியை பார்க்க வரல, அவங்க தம்பிக்கு முடி கட்டுறாங்க, அவங்க தம்பிக்கு இருமுடி கட்டுறாங்க, அதுக்காக அவங்க தம்பி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்லையே. என் தம்பியை பார்க்க போனாலும் நான் தங்கச்சிங்க வீட்டுக்கு வராம இருந்தேன்.
எல்லாரும் சரி
<laughs> இல்லை, இப்போ என்ன ரீசனுக்காக வந்திருக்கீங்க?
வந்துட்டேன். நான் என் மவனை வந்து பார்த்துட்டேன்.
தம்பிக்கு இருமுடி கட்டுறாங்க, அதுக்காக வந்திருக்கீங்க.
அதுக்காக வந்திருக்காங்க.
பக்கமா இருந்தா வாரத்துக்கு ஒரு தடவை வரலாம். நான் இருக்கிறது தூரமா இருக்கேன்.
திருப்பூரில் இருக்காங்க, அதெல்லாம் லண்டனில் இருக்கிறதுனால வர முடியல உடனே.
ஏதோ ஒரு
அஞ்சு கரெக்டாக தம்பி பிறந்தப்போ வந்தது. இப்போ கரெக்டாக தம்பிக்கு வந்து ஆறாம் மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்பதான் வந்திருக்கா.
ஆறு மாசத்துக்கு முன்னே வந்துட்டேன். நான் ஆறு மாசத்துக்குள்ளேயே.
அது ஒரு அதிசயம். சரின்னு இப்போதான் டீ ஏந்திரிச்சோம். காலைல அஞ்சு மணிக்கு வந்தாச்சு, போய் அழைச்சிட்டு வந்தாங்க இப்போதான். சரின்னு அப்போ எல்லாம் படுத்து தூங்கியாச்சு, டயர்டாயிருந்துச்சு, அதனால தூங்கிட்டு இப்போதான் ஏந்திரிச்சு எல்லாரும் டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கோம்.
டீ டீ பிஸ்கட்லாம் இருக்கா இல்லையா?
பிஸ்கட்டு ரஸ்க்கு எல்லாம் இருக்கு.
எல்லாம் அங்கே பின்னாடி வச்சுக்க, இல்லைன்னா கொண்டு வாசப்படி தூக்கி போட்டுரு.
யாரா டீ குடிச்சிருக்கீங்க?
பிஸ்கட்டு முறுக்கு காலை சைடிஸ்
சுஜித்து டீ குடிச்சிட்டியா?
சைடிஸ்.
இல்ல, டீக்கு சைடிஸ்.
கௌசிக்கு தம்பி தூங்கிட்டானா? வந்தோடனே கௌசிக்கு வந்து தொட்டியாட விட்டாச்சு. ஏன்னா மகி வந்து மகி போயிட்டா ஊருக்கு.
அவனுக்கு டீ
இப்போ மகி டியூட்டியை வந்து நாங்கள் கௌசிக்கு கொடுத்துட்டோம், தொட்டியாட்டுற டியூட்டியை. இந்த கௌசிக்கு இந்த டீ.
இது. ஆனா நான் டீயே குடிக்கல கிட்ட.
ஏன் அந்த டீ சுடுகாட்டி குடிச்சு வரல. எங்கள் அக்கா வந்திருக்கிற காரணம் என்னன்னா, என் தம்பிக்கு நாளைக்கு வந்து இருமுடி கட்டுறாங்க, மாலை போட்டிருக்கானா, நாளைக்கு இருமுடி கட்டுறாங்க, அதுக்காக தான் வந்திருக்கா. நாளைக்கு தான் எல்லாரும் கிளம்பி போகலான் இருக்கோம். போயிட்டு ஒரு நாள் வந்து தங்கி இருந்துட்டு வரலான்னு இருக்கோம்.
ஆ, ரெண்டு நாள்.
பதிவீடு
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
பதிவீடு டீ போட்டு குடிச்சிட்டு
என்ன சாப்பாடு காலையில் இன்னைக்கு?
வெண்பொங்கல் பண்ணலான் இருக்கேன்.
வெண்பொங்கல். முதல் ஒரு நா ஒரு நாலு நாளைக்கு முன்னே பண்ணால் வெண்பொங்கல்னு நல்லா தான் இருந்துச்சு.
ஏன்னா பச்சரிசி இருக்குது. ஏன் சா உண்மையே நல்லா தான் இருந்துச்சு, பொய் சொல்லக்கூடாது, நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா
குக்கர்ல வச்சுட்டா சூப்பரா இருக்கும்.
குக்கர்ல தான் வச்சேன், குக்கர்ல தான்.
கொஞ்சம் குழையலை.
இப்பயும் ஒண்ணு
ஆனால் அந்த ஒரு இந்த
கடை
சாப்பாடு
ஃபங்க்ஷன்லாம் சாப்பிட்ற பொங்கல் அந்த டேஸ்ட்டு வர மாட்டேங்குது வீட்டில்.
நீங்கெல்லாம் நான் என்ன மாஸ்டரா
என்ன
இரு, இப்ப நான் பண்ணிடுறேன்.
ஆ
குக்கர்ல வச்சு விட்டுட்டியா?
வச்சு விட்டுட்ட.
பாசிப்பருப்பு போட்டி
பாசி பருப்பும் பச்சரிசி சேர்த்து குக்கர்ல வச்சுட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன்.
உப்பு போட்டு ஆ விட்டு அதுல
அதோட இருக்கு, பார்ப்போம் எங்க அக்கா டேஸ்ட்டாக சமைப்பாளாம். நான் என்ன மாஸ்டரா?
டேஸ்டா இல்ல ஓரளவுக்கு.
சரி
ஏப்பா என் பசங்களை கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க பாரு. இங்க வந்து சுஜித் கௌசிக் சாப்பிட்டானுங்கன்னா சித்தி வச்சது நல்லா இருக்குதும்பானுங்க, நான் வச்சதை மட்டமா பேசுவானுங்க.
அப்புறம் அதுதான்
ஆனா பத்து நிமிஷத்துக்கு நான் வச்சது நல்லா தான் இருக்கும், ஆனா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் எங்காவது போய் கேட்டோம்னா சொல்லுவேன் நல்லா தான் இருந்துச்சு, எங்க அம்மா விட நீங்க கம்மியாக தான் வச்சிருக்கீங்க.
இப்படி சோறு வந்து மஞ்சள் கலரா இருந்துச்சு. மஞ்சள் போட்டீங்களா வெண்பொங்கலுக்கு? நான் அன்னைக்கு பண்ண வெள்ளை கலராகவே இருந்துச்சே.
அது குக்கர்ல செஞ்சா அப்படிதான் இருக்கும்.
பரவாயில்ல.
இதுக்கு பேர் வெண்பொங்கல்.
அதான் வெண் கலரா தெரியுதா? பார்த்தீங்கன்னா காலையிக்கு வந்து வெண்பொங்கல் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. என்னமோ தெரியல, எங்கள் வீட்டில் அடிக்கடி இப்போ வந்து வெண்பொங்கல் நாங்கள் செய்கிறோம். ஏன்னா வந்து வேலை சிக்கனமாயிடுதா, ரெண்டே விசில் முட்டமா செஞ்சோமா சாப்பிட்டோமான்னு முடிஞ்சிருது.
ஆ
அதனால அடிக்கடி செய்கிறேன் எங்கள் வீட்டில்.
ஈஸியான ரெசிபி.
ஆமாம், ஈஸியான.
யார் செஞ்சு? உக்கா தானே செஞ்சது?
ஆ, எங்கள் அக்கா செஞ்சது இன்னைக்கு மஞ்சள் கலரில் இருக்கு.
ஈஸியான ரெசிபி.
அன்னைக்கு நான் செஞ்சது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருந்துச்சு.
Okay okay.
இதுலேயே வெரைட்டி தெரியுது.
இன்னைக்கு உங்கள் அக்கா வந்த பிறகு காலையிலேயே வெண்பொங்கல், மிளகு பொங்கல்.
எஸ், மிளகு பொங்கல்.
மிளகு பொங்கல்.
அமுலுக்கு கொஞ்சமாக தான் வச்சிருக்கோம்.
மிளகு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அமுலுக்கு
அன்னைக்கு நல்லா சாப்பிட்டுச்சு பாப்பா, நல்லா சாப்பிட்டுச்சு.
சாப்பிடுமாடி? சக்கரை
கௌசிக்கு தான்
முட்டாயை கொண்டு வை போ. முட்டாய் தின்னுட்டு இருக்குது. எனக்கு ஒரு தட்டு கொடுமா.
இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட்றேன். இன்னைக்கு சர்க்கரையை பார்க்க வச்சு சாப்பிட வேண்டியதான்.
அவன் அழகு ஜம்ப் பண்ண தெரியுது. அழகு குஞ்சு
பாருங்க எப்படி இருக்கு.
எப்படி இருக்கு? கோயிலில்
ம் ஏன் கோயில் கூட பழம் இருக்க வரேன், நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
அப்படிதான் இருக்கு. என்கிட்ட நான் சிவன் கோயில்ல கொடுப்பாங்க.
அன்னைக்கு நான் செஞ்சது கூட வெண்பொங்கல் மாதிரி இருக்கு. இன்னைக்கு பார்க்கறது கலர் சோறு மாதிரி இருக்கு, லெமன் சோறு மாதிரி இருக்கு. லெமன் சோறுல கொஞ்சம் புளிப்பு கம்மியாக போட்டா அப்படி இருக்கும். கோயிலில் சல்ல சர்க்கரை எல்லாம் போடாம அந்த சிவன் கோயிலில் கொடுப்பாங்க தெரியுமா,
அதான் அந்த இது சீரகம் போட்டு மிளகு போட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க.
ஆ அந்த சாதம் மாதிரி இருக்கு.
அந்த சாதம் மாதிரி.
பரவாயில்ல, அது போதுமே, அது நல்லா தானே இருக்கும்.
ஆ, அவளுக்கு தெரியல,
டேஸ்டா இருக்கு.
நீ வந்து சாப்பிடுவா.
கௌசிக்கு எப்படி இருக்கு?
அமுலு
நல்லா இருக்கு.
அமுலு ஆ சாப்பிடு,
சா அப்படி சாப்பிட்றாங்களே.
அள்ளி சாப்பிட்டு டேஸ்டா இருக்கான்னு சொல்லுமா அம்மா செஞ்சது.
சாப்பிடுங்க
தம்பி பார்க்குறான், எல்லாரும் என்ன பார்க்க வச்சு சாப்பிட்றீங்களே அப்படின்னு.
அமுலு, சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க. அழகு சாப்பிடு, அதெல்லாம் நல்ல பொண்ணு. இந்த கவுச்சிக்குடி.
இந்த பாரு மடியில ஒரு சக்கரை கிடந்துட்டு.
சரி ஓகே, சாப்பிடுங்க.